அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்றைய காணொளியில் நாங்கள் ஏற்கனவே கதைத்த விடயமான 1931ஆம் ஆண்டிற்கான 20ஆம் இலக்க காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழ் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருந்த 2430 வர்த்தமானி பிரசுரத்தினை அரசாங்கமானது ரத்து செய்திருக்கிறது என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை தீர்மானமானது உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்தினுடைய ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டதற்கு பிற்பாடு இந்த விடயமானது எவ்வாறு வெளியில் கொண்டு வரப்பட்டது, இந்த வர்த்தமானியில் சொல்லப்பட்ட விடயங்கள், அதாவது தமிழர்களுடைய காணியான வடக்கு மாகாணத்துக்கு உட்பட்ட 5 மாவட்டங்களில் இருந்த காணிகளானது அரசாங்கத்தினால் அரச காணிகளாக ஆக்கப்பட போவது தொடர்பான இந்த வர்த்தமானி பிரசுரத்தினுடைய விடயம் சம்பந்தமாக எவ்வாறான விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன, அரசிற்கு எவ்வாறு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன, அந்த அழுத்தங்கள் கண்டனங்களின் அடிப்படையில் அரசாங்கமானது இந்த வர்த்தமானியை இரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பேச இருக்கிறோம். இந்த அரசாங்கத்தினால் இந்த வர்த்தமானியானது பிரசுரிக்கப்பட்ட விடயமானது ஏப்ரல் மாதம் அளவில் தான், உள்ளூராட்சி தேர்தல்களுக்கு முன்பாகத்தான் வெளிக்கொணரப்பட்டிருந்தது. இது ஒரு ஊடகவியலாளரால் வெளிக்கொணரப்பட்டிருந்தது. அவ்வாறு ஒரு ஊடகவியலாளரால் வெளிக்கொணரப்பட்ட இந்த விடயம் தொடர்பாக அரசியல்வாதிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், கல்வி பின்புலங்களை கொண்டிருந்தவர்கள், கட்சி சார்ந்தவர்கள் அனைவருமே தங்களுடைய அழுத்தங்களை தங்களது பின்புலங்களுக்கு ஏற்றவாறு தங்களது களங்களில் நின்றவாறு அதற்கான அழுத்தங்களையும் கண்டனங்களையும் பிரயோகித்திருந்தார்கள். குறிப்பாக ஊடகவியலாளர்கள் ஊடகங்கள் மூலமாகவும் சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் இவ்வாறான ஒரு வர்த்தமானியானது பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். அது தொடர்பான செய்திகளை சமூகத்துக்கு தெரிவித்திருந்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்குள்ளும் பாராளுமன்றத்திற்கு வெளியிலும் இவ்வாறான ஒரு அரசாங்கத்தினால் வர்த்தமானியானது பிரசுரிக்கப்பட்டது தொடர்பாக தங்களது கண்டனங்களை பாராளுமன்றத்திற்குள்ளும் அதை பதிவு செய்தது மட்டுமல்லாமல் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் வந்ததை பதிவு செய்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் பல வெளிநாட்டு தூதரங்களுக்கும் இது தொடர்பான அறிவித்தல்களை தெரிவித்திருந்தார்கள். சட்ட பின்புலங்களை கொண்டிருந்தவர்கள் இதற்கான எவ்வாறான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியும், மக்கள் சந்திப்புகளை மேற்கொண்டு மக்களுக்கு அது தொடர்பான ஆலோசனைகளை வழங்கியிருந்தார்கள். சமூக ஆர்வலர்கள் தங்களால் முடிந்தளவு சமூகத்துக்கிடையில் இவ்வாறான ஒரு விடயமானது அரசாங்கத்தினால் செயற்படுத்தப்பட இருக்கின்றது என்று தொடர்பாக மக்களுக்கு விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தெரிவித்துக் கொண்டிருந்திருந்தார்கள். இவ்வாறாக தமிழ் தேசிய நலனில் அக்கறை கொண்ட தமிழர்களது தாயகத்தில் இருக்கின்ற காணிகள் ஆனது அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட போகின்றது என்ற தொடர்பான இந்த வர்த்தமானியினுடைய அறிவித்தலுக்கு எதிராக பல்வேறுபட்ட அழுத்தங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்கப்பட்டு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டு அதன் ஒரு முடிவாக கடந்த 25ஆம் திகதி பிரதம மந்திரியினால் ஆளும் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையில் ஒரு சந்திப்பு நிகழ்த்தப்பட்டு அதன் பிற்பாடு அமைச்சரவையினால் இந்த வர்த்தமானியானது ரத்து செய்யப்படும், அதாவது ரத்து செய்யப்படுகின்றது என்பது தொடர்பான ஒரு ஊடகத்தினூடாக, அரச ஊடகத்தினூடாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னமும் அந்த ரத்து செய்யப்பட்ட வர்த்தமானி தொடர்பான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்து சேரவில்லை. அதாவது ரத்து செய்வதற்கு இந்த ஏற்கனவே வெளியிடப்பட்ட இந்த வர்த்தமானியை ரத்து செய்ய வேணும் என்று சொன்னால் புரிதொரு வர்த்தமானியின் ஊடாகத்தான் அந்த ரத்து செய்தலானது எடுத்து செல்லப்பட வேண்டும். அவ்வாறு இன்னொரு வர்த்தமானியானது பிரசுரிக்கப்பட்டதாக இதுவரைக்கும் இன்று வரைக்கும் எந்த ஒரு விதமான வர்த்தமானியும் பிரசுரிக்கப்படவில்லை. ஆகையால் நாங்கள் இதை ஒரு மக்கள் போராட்டமாக அனைத்து தமிழ் தரப்புகளும் ஒன்று சேர்ந்து செய்திருந்தார்கள். அதாவது எந்த விதமான ஒரு வேறுபாடும் இல்லாமல் அரசியல்வாதிகள், ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், கல்வி பின்புலம் கொண்டவர்கள், மக்கள் அனைவரும் சேர்ந்து தங்களது தத்தமது களங்களில் நின்று தங்களால் முடிந்த அளவுக்கு இந்த போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தார்கள். அது பல்வேறு வடிவங்களாக இருக்கலாம். சிலர் மக்களுடைய சந்திப்புகள் நடத்தியிருந்தார்கள், சிலர் சமூக வலைத்தளங்கள் இதற்காக பயன்படுத்தினார்கள், சிலர் பாராளுமன்றத்தில் அது தொடர்பான பேச்சுக்களை எடுத்து சென்றிருந்தார்கள். ஊடகவியலாளர்கள் தங்களால் முடிந்த அளவு ஊடகங்கள் மூலமாக இந்த செய்திகளை விழிப்புணர்வு நடவடிக்கையாக ஏற்படுத்தி இருந்தார்கள். இப்பொழுது நாங்கள் எந்த நிலையில் இருக்கிறோம்? அதாவது அரச வர்த்தமானியானது ரத்து செய்யப்படும் என்ற ஒரு செய்தியோடு நாங்கள் இருக்கிறோம். இதற்கு பிற்பாடு நாங்கள் தற்பொழுது இதுக்கு உரிமை கோர வழிகிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக போராடியவர்கள் இதற்கு உரிமை கோர வழிகிட்டார்கள். இங்கு அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்ன என்று சொன்னால், யாரால் எவ்வாறு முடியுமோ, நான் ஏற்கனவே கூறிய மாதிரி ஊடகவியலாளர்களால் என்ன முடியும் என்றதை அவர்கள் செய்திருக்கிறார்கள், சமூக ஆர்வலர்களால் முடியும் என்பதை அவர்கள் செய்திருக்கிறார்கள், அரசியல்வாதிகளால் எது முடியுமோ அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள், சட்டத்திறனிகளால் எது முடியுமோ அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள், மக்களால் எது முடியுமோ அவர்கள் அதை செய்திருக்கிறார்கள். ஆகையால் தமிழ் தேசியத்தின் பாதை என்பதோ அல்லது தமிழர்களுடைய தாயகம் என்பதோ அது தொடர்பான ஒரு போராட்டம் என்பதோ யாராவது ஒருவர் தனித்து உரிமை கோருவதற்கான ஒரு விடயம் அல்ல. அனைத்து தமிழ் தேசியத்திற்கான தரப்புகளும் தங்களுடைய நிலங்களை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய ஒரு போராட்டம். இந்த போராட்டம் அவ்வாறுதான் முன்னெடுத்து செல்லப்பட்டிருந்தது. ஆகையால் இங்கு யாரும் இந்த போராட்டத்திற்கு தனித்து உரிமை கோருவதை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ் தேசியத்தினுடைய பாதையும் அது அல்ல என்பதை இங்கு பதிவு செய்து கொண்டு, இந்த வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டதன் பிற்பாடு எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த காணொலியில் என்னுடைய கருத்தினை பதிவிட்டு செல்லலாம் என்று நான் நினைக்கிறேன். 1931ஆம் ஆண்டுக்குரிய 20ஆம் இலக்க காரணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரகாரம் இவ்வாறான ஒரு விடயமானது முன்னைய அரசாங்கங்களால் இல்லாமல் இந்த அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்பட்டது என்பது எங்களுக்குரிய ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இருக்கின்றது. இது இனி வரும் காலங்களில் நடைபெறுவதை நாங்கள் முற்றுமுழுதாக தவிர்க்க வேண்டும். இதற்கு என்ன செய்யலாம் என்று சொன்னால், தமிழர் தாயகத்தில் இருக்கிற நிலங்களில் காலம் காலமாக வசித்து வருகின்ற, நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய காணொலியில் குறிப்பிட்டது போல, வன்முறை சம்பவங்களினால், போராட்டத்தினால், சுனாமியினால், இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய ஆவணங்கள் தொலைக்கப்பட்டு தங்களுடைய உரித்தினை உறுதிப்படுத்த முடியாத மக்கள் இனியும் தாமதிக்காது தங்களுடைய உரித்தினை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களை தயார் செய்ய வேண்டும். அந்த ஆவணங்கள் சரியான முறையில் காணிக்கந்தோரில் பதிவு செய்யப்பட வேண்டும். அவ்வாறென்றால் தான் உங்களுடைய ஆவணங்கள் முன்னுரிமைப்படும். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு சட்டத்தரணியை நாடி உங்களுடைய அந்த ஆவணங்களை தயார்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள் என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதுவே அரச காணிகளாக அனுமதி பத்திரம் ஊடாக உங்களுக்கு தரப்பட்டிருந்தால் அந்த அனுமதி பத்திரங்கள் தொலைந்திருந்தால் அதை புதுப்பிக்கின்ற நடவடிக்கைகளை நீங்கள் உங்களுடைய காணி அமைந்திருக்கிற பிரதேச செயலரை தொடர்பு கொண்டு, அங்கே இருக்கிற காணி உத்தியோகத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த உடைமை பத்திரத்தினை அல்லது அனுமதி பத்திரத்தினை புதுப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். வெளிநாட்டில் வசிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய காணியை உறுதிப்படுத்துவதற்காக யாராவது உங்களுக்கு நம்பிக்கை உரிய ஒரு நபரிடம் அட்டோனி தத்துவ பத்திரம் என்று சொல்லப்படுகின்ற பவர் ஆஃப் அட்டர்னியை அளித்து நீங்கள் உங்களுடைய காணியினை உறுதிப்படுத்தும் நடவடிக்கைகளை கால தாமதமின்றி நீங்கள் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதற்கு பிற்பாடு இன்னும் ஒரு விடயத்தையும் இதில் நாங்கள் பதிவு செய்து செல்ல வேண்டி இருக்கின்றது. அதாவது இந்த காணி கட்டளை சட்டமானது 1931ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட காணி கட்டளை சட்டமானது தற்போது இருக்கிற சூழலுக்கு பொருத்தமானதா இல்லையா என்ற ஒரு விவாதம் ஒன்று இருக்கின்றது. பொதுவாகவே இது தற்போது இருக்கிற சூழலுக்கு பொது ஒரு அதாவது ஒரு பொருத்தமற்றதான ஒரு கட்டளை சட்டமாக தான் காணப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த கட்டளை சட்டம் எவ்வாறான குறைபாடுகளை கொண்டிருக்கின்றது, எனவே இந்த கட்டளை சட்டமானது தற்போதைய சூழலுக்கு பொருத்தமற்றது என்பதை அது தொடர்பான ஒரு தெளிவுபடுத்தலை மக்களுக்கு செய்து இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தமிழ் தேசிய பாதையில் செல்கின்ற தமிழர் தாயகங்களில் இருக்கின்ற மக்கள் என்பதையும் கருத்தில் கொண்டு எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளில் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டத்தினை ரிப்பீல் பண்ண வேணும். அதாவது இல்லாமல் செல்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு அவர்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், ஒட்டுமொத்தமாக இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களில் யாராவது ஒருவர் இதற்கான தனிநபர் சட்டமூலம் ஒன்றினை வரைந்து அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து முன்மொழிய வேண்டும். அதற்கு இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அதை வழிமொழிய வேண்டும். இது ஒரு கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு நடவடிக்கையாக இருக்கின்றது. இந்த அரசியல்வாதிகள் வாக்கு கேட்டு வருகின்றவர்கள் இவ்வளவு பிரச்சனைகள் இப்போது வந்து இதற்கு அரசுக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கண்டனங்கள் கொடுக்கப்பட்டு வெளிப்படையாக அரசு இந்த வர்த்தமானியை இரத்து செய்வதாக அறிவித்திருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் இதை அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டு நான் தான் இதற்கு இப்படி கதைத்தேன், நான் தான் இவர்களோடு கதைத்தேன், என்னால் தான் இந்த வர்த்தமானியானது ரத்து செய்யப்பட்டது என்று சொல்லி தாங்கள் உரிமை கோரிக்கொண்டு இல்லாது தற்பொழுது பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கிறவர்கள் இவ்வாறான ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்து சென்று இந்த அரச இந்த காணி கட்டளை சட்டமானது பொருத்தமற்றது என்று சொல்லி இந்த காணி கட்டளை சட்டத்தினை நீக்குவதற்கான அங்கீகாரத்தினை, அதற்கான ஒரு அனுமதியினை பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அதை நீக்குவதற்கான வழிமுறையை ஏற்க வேண்டும். அதற்கான ஒரு வேலையை செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் இனி வருகின்ற காலத்தில் இது சில வேளைகளில் அரசாங்கம் இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்டா பார்த்திருக்கலாம், அதாவது பரிசோதனையா பார்த்திருக்கலாம். இவ்வாறு காணி கட்டளை சட்டத்தின் மூலமாக காணிகளை தாங்கள் எடுப்பதனால் அரசுடைமை ஆக்குவதற்கு எவ்வாறான ஒரு எதிர்வினையானது மக்களிடமிருந்து வரும், அல்லது வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழர் தாயக பிரதேசத்தில் இருக்கின்ற காணிகளை தாங்கள் அரசுடைமையாக்குவதற்கு எவ்வாறான எதிர்வினை வரும் என்பதை அரசாங்கம் ஒரு பரிசோதனையாகவும் செய்திருக்கலாம். ஆகையால் நாங்கள் இதற்கு காலதாமதமின்றி அரசியல்வாதிகள் தான் எங்களுடைய பிரதிநிதிகள், அவர்கள் தான் பாராளுமன்றத்தில் போய் கதைக்க முடியும், பாராளுமன்றம் தான் சட்டத்தினை ஆக்க முடியும் அல்லது ஏதாவது ஒரு சட்டத்தினை நீக்குவதற்கான வேலையை செய்ய முடியும். ஆகையால் இச்சட்டமானது பொருத்தமற்றது என்பதனை சரியான முறையில் அவர்கள் அதை தெளிவுபடுத்தி இப்படியான ஒரு தனிநபர் சட்ட மூலத்தையோ அல்லது ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு சட்டமூலத்தை முன்மொழிந்து அதை இன்னொருவர் வழிமொழிந்து இதனை நீக்குவதற்கான நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் காலம் காலமாக நாங்கள் எங்களுடைய நிலத்தினை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டு வருகின்றோம். எங்களுடைய நிலங்கள் அரசுடைமையாக்கப்படும், எங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படும், எங்களுடைய தேசியமானது அற்றுப்போவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படும். எனவே இப்படியான ஒரு நடவடிக்கையினை பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி செயற்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. எனவே மக்கள் தங்களுடைய சொத்துக்களை அல்லது தங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்துவதற்கான உரித்தினை தாங்கள் உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களை தயார் செய்கிற அதே நேரத்தில் அரசியல்வாதிகள் இப்படியான விடயங்களையும் செய்ய வேண்டும். இப்படியே கிடப்பில் போட்டுவிட்டு நாங்கள் இந்த பிரச்சனை முடிந்து விட்டதுதான் என்று சொல்லி முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு போக முடியாது. இது எங்களுடைய எதிர்காலத்தில் இருக்கிற சந்ததியினருக்கும் பிரச்சனையாக அமையும், எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய இருப்பிற்கும் இது ஒரு அச்சுறுத்தலாக அமையும் என்பதை கவனத்தில் கொண்டு ஒரு காத்திரமானதும் உறுதியானதுமான நடவடிக்கையினை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய ஆரோக்கியமான கருத்துக்களையும் பின்னூட்டல்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது தொடர்பாக தொடர்ச்சியாக உரையாட வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்கு தற்போதைய சூழ்நிலையில் இருக்கின்றது. உங்களுடைய ஒரு ஆரோக்கியமான பின்னூட்டல்களை நீங்கள் பதிவு செய்யுங்கள். நன்றி.